ஓம் நம சிவாய. அன்னை ஆதி பராசக்தியினுடைய உமையனுடைய திருப்பாதம் வணங்கி வளம் தரும் பாதை அன்பு நேயர்களுக்காக ஒரு அன்பான செய்தியையும் முக்கியமான செய்தியையும் உங்களுக்கு நான் இன்றைக்கு தர்றேன். என்ன அப்படின்னா, எல்லோருமே ஒரு விஷயத்தில் நம்ம எல்லாருமே தடுமாறியும் தடமாறியும் போயிடுறோம், தடுமாறியும் போயிடுறோம், அது தடமாறியும் போயிடுறோம். இது என்ன அப்படின்னா, தெய்வங்களை வணங்க வேண்டுமா, தெய்வங்களை வணங்க வேண்டுமாங்கிற ஒரு கேள்வி நமக்குள்ள வருது. ஏன்னா அறிவிற்சிறந்தவர்களெல்லாம் வணக்க வழிபாடுகளை தவறு என்று சொல்லுகிற ஒரு கூட்டமும் இருக்குது. அதை பற்றி நம்ம பேச வேண்டாம். என் அன்பு சொந்தங்களுக்காக இந்த செய்தியை நான் தர்றேன். ஏன்னா இந்த சேனலுடைய நேரமே பேரே வளம் தரும் பாதை. என்ன வளம் தரும் பாதை? இந்த வீடியோவை எல்லோருமே பொறுமையாக நிதானமாக கேளுங்க. இதுக்கப்புறமும் சில வீடியோக்கள் உங்களுக்காக நான் கொடுக்க தயாராக இருக்கிறேன். இந்த பதிவுகளில் நான் சொல்கிற விஷயம் என்னன்னு கேட்டிங்கன்னா, இதுக்கு முந்தைய வீடியோவில் கணக்கம்பட்டி சித்தரை பற்றி சொல்லியிருக்கிறேன். அதுக்கு அடுத்து வாராகி அம்மாவை பற்றி சொல்லியிருக்கிறேன். இப்போ கோவில்களுக்கு ஏன் செல்ல வேண்டும்? சரியா? இதுக்கு முன்னாடி ஒரு விளக்கத்தை நம்ம, நீங்களும் சரி நானும் சரி, விளக்கத்தை நம்ம ஒரு ஆலோசிச்சு பார்ப்போம். இந்த உலகம் முழுவதிலும் வணக்க வழிபாடுகள் சொல்லப்பட்டிருக்கிறதா இல்லையா? அது எந்த மதமாக இருந்தாலும் சரி, எந்த மார்க்கமாக இருந்தாலும் சரி, அவரவர்கள் கோட்பாடிலே வணங்க வேண்டும் என்று சொல்லியிருக்கிறார். அப்ப உண்மைதானே, வணக்கம் வேண்டும். தெய்வத்தை, நமக்கு அப்பாற்பட்ட ஒரு சக்தியை நம்ம வணங்கித்தான் ஆக வேண்டும் என்பதை கடமையாக நம் முன்னோர்கள் ஆதிகாலம் தொட்டு இந்த உலகம் முழுவதும் சொல்லியிருக்கிறாங்க. உடனே ஒரு கேள்வி கேட்கலாம், உலகம் முதல் விநாயகர் சிலை இருக்கா அப்படின்னு. அப்படி இல்லை, நான் சொல்றது அதில்லை. எல்லா மத கோட்பாடுகளிலும் வணக்க வழிபாடு ஆலயங்கள் இருக்கிற வழிபாட்டு ஸ்தலங்கள் இருக்குதானே, அது உண்மைதானே. எல்லா நாடுகளிலும் எல்லா தேசங்களிலும் வழிபாட்டு ஸ்தலங்கள் இருக்கிறது. வழிபடுவது என்பது, தெய்வங்களை வழிபடுவது என்பது நமக்கு கொடுக்கப்பட்ட கடமையாக்கப்பட்டிருக்கிறது. அதில் நேர காலங்களை எல்லாம் குறிப்பிட்டு சில மார்க்கங்களிலே சொல்லியிருக்கிறார். அப்ப தெய்வங்களை வழிபடுவது நமக்கு நிசப்தமான ஒரு சாத்தியம் என்பதை நமக்கு சொல்லி தந்திருக்கிறார். அப்ப தெய்வங்களை வணங்குவதற்கு நம்ம சில கோட்பாடுகளை, சில முறைகளையும் சொல்லி தந்திருக்கிறார். அது என்ன கோட்பாடுகள் உங்களுக்கு தெரிஞ்சதா, நமக்கு தெரிஞ்சதா? தெய்வங்களை வணங்குகிற பொழுது தெய்வீக பயத்தோடு வணங்க வேண்டும், அப்படித்தானே?
அது உண்மைதானே? அப்ப இந்த உலகம் முழுவதிலும் எந்த தேசத்துக்கு போனாலும் அங்கே இருக்கவங்க ஒரு வணக்க வழிபாடு செய்வாங்க. அந்த வணக்க வழிபாடு அவங்க கட்டாயமாக்கி இருப்பாங்க, கடமையாக்கி இருப்பாங்க, தவறாமல் கடைபிடிச்சு வணங்குவாங்க. சரிங்களா? இப்போ அப்படி வணங்கக்கூடிய மார்க்கங்கள் எல்லாமே ஏதோ ஒரு முக்கியத்துவத்தை வச்சு தானே பேசியிருக்குது. கடவுளை வணங்குகிற பொழுது நமக்கு ஒரு ஏற்றமும் ஒரு நியாயமும் ஏதோ ஒரு விஷயம் இருக்குல்ல இல்லை எல்லா மதத்திலும். இப்போ நான் சொல்ற விஷயம் உங்களுக்கு புரியும்னு நினைக்கிறேன். ஏன்னா என் அன்பு நேயர்களுக்காக சில விளக்கமான உண்மைகளை சொல்றதுக்காக தான் இந்த பதிவை நான் உங்களுக்கு போடுறேன். தெய்வங்களை வணங்குவது மனிதனுக்கு என்ன கடமையாக்கப்பட்டிருக்கிறது, அல்லது அது நமக்கு அவசியமாக இருக்கு. அப்படி எடுத்துக்கலாமா? நமக்கு அவசியம். ஏன் அவசியம்? நமக்கு பார்த்தீங்கன்னா இந்த மனிதனோட வாழ்வில பிறப்பெடுத்த பிறகு நம்மளோட பிறவியில பிறப்பு முதல் இறப்பு வரை, அது எந்த காலகட்டமாக இருந்தாலும் சரி, பலவிதமான இன்னல்களை, துன்பங்களை, கஷ்டங்களை நாம் சந்திக்கின்றோம். நம்மளோட வாழ்க்கை என்கின்ற ஒரு அந்த வரைபடத்திலே நாம் தாண்டி வருகிற அந்த கஷ்டங்கள் எல்லாம் குறிப்பிட்டு பார்த்தோம்னா சந்தோஷம் ரொம்ப கம்மியா இருக்கும். சரி, மனிதனுடைய பிறப்புல எல்லாருமே கஷ்டம், துன்பம், வேதனை எல்லாம் அனுபவிக்கிறோம். அவரவர்களுக்கு ஒவ்வொரு விதமான கஷ்டங்கள், ஒவ்வொரு விதமான துன்பங்கள், ஒவ்வொரு விதமான கண்ணீர்கள் இருந்துகிட்டா இருக்கு. இப்படிப்பட்ட நிலை ஒரு மனிதனுக்கு இருக்கின்ற அதே அவசியத்துல தான் வணக்க வழிபாடுகளும் அவசியமாக்கப்பட்டிருக்கிறது. நம்ம தமிழ்நாட்டை பார்த்துக்கோங்க, இந்தியாவில் பார்த்துக்கோங்க, எவ்வளோ கோயில்கள் நேத்தை கட்டினதா, எவ்வளோ புராதனக்கள் 2000 ஆண்டுகள் சொல்றாங்க. அதே மாதிரி ஆலயங்கள் வெளிநாடுகளிலே வழிபாட்டு ஆலயங்கள் எல்லாம் எவ்வளோ ஆண்டுகளுக்கு முன்னாடி கட்டி இருக்கிறாங்க. அவர்களெல்லாம் ஒரு நாள் அந்த இடத்துக்கு போகணுங்கிற அவசியத்தையும் சொல்லி தந்திருக்கிறார்கள். அதாவது நாம் வணங்க வேண்டும், தெய்வம் என்கின்ற ஒரு நிலையை வணங்க வேண்டும் என்பதை நான் சொல்லலை, நம்முடைய முன்னோர்கள் நமக்காக சொல்லி அதை வழிபட்டும் காமிச்சிருக்கிறாங்க. அந்த வழிபாடு முறைகளையும் வகுத்து தந்திருக்கிறாங்க. அது எல்லா மார்க்கத்திலும் அது சொல்லப்பட்டிருக்கிறது. ஒவ்வொரு மார்க்கத்திலும் ஒவ்வொரு விதமான வழிமுறைகளை நமக்கு சொல்லி தந்திருக்கிறார்கள். வழிமுறைகளை பத்தி இங்க பேசல. நான் சொல்ற விஷயம் என்னன்னா, அன்பு நேயர்களுக்காக, உங்களுடைய வாழ்க்கையிலே, என்னுடைய வாழ்க்கையிலே, நம்முடைய சார்ந்தவர்களுடைய வாழ்க்கையிலே இருக்கக்கூடிய துன்பங்களை தீர்ப்பதற்கு ஆலயங்களே வழி இருக்கிறதா? இதுதான் கேள்வி. ஆலயங்களுக்கு செல்வதனாலே, வணக்கங்களை செலுத்துவதனாலே, வணக்க வழிபாடுகளை நாம் கடைபிடித்து அதன்படி நாம் அனுஷ்டானம் செய்கிறதுனாலே நமக்கு அந்த வாழ்க்கையிலே மாற்றம் வருமா? இதுதான் கேள்வி. நீங்களும் நிறைய கோயில்களுக்கு போயிருப்பீங்க, வாழ்க்கையில மாற்றங்கள் வராது, நான் அப்படியே தான் இருக்கிறேன், நானே எத்தனை கோயில்களுக்கு போயிருக்கேன், பரிகாரம் செய்திருக்கிறேன், அவனை பாருங்க கோயில் கோயில் நலிஞ்சா அப்படி இருக்கிறான். இப்படியெல்லாம் சில கேள்விகள் நம்ம மத்தியிலே அப்படியே உலாவிக்கிட்டு இருக்குது. நான் பார்க்கிறேன் கண்ணுக்கு முன்னாடி. ஏனென்று சொன்னால் தெய்வீகம் என்பது உணர்வுகள் அடிப்படையிலே சூட்சுமமான விஷயங்கள். அந்த சூட்சுமத்துக்குள்ளே இருக்கிற ரகசியங்களை நாம் தெரிந்து கொள்ள வேண்டும் என்பதுதான் அவசியமாக இருக்கிறது.
ஸ்தூலமாக, உருவமாக, உருவமற்றதாக, சூட்சுமமாக வணக்க வழிபாடுகள் இருக்கிறது ஒவ்வொரு மார்க்கத்திலும். அதே போலதான் நம்முடைய வாழ்க்கையிலே இருக்கக்கூடிய கஷ்டங்களுக்கு அந்த ஆலயங்களிலே தீர்வு இருக்கிறதா? ஒரு கேள்வி எல்லாருக்கும் உண்டு. நிறைய பேர் பாட்டுங்க. இப்ப பாருங்க, இன்னைக்கு பிரதோஷ வழிபாடு, நந்தி பகவானுடைய ஆலயங்களே, சிவாலயங்களிலே ஏக பூஜைகள், அர்ச்சனைகள், அபிஷேகங்கள் நடந்துட்டு இருக்கு. இப்படி ஒவ்வொரு நாட்களிலும் ஒவ்வொரு விஷயங்கள் நடந்து கொண்டிருக்கிறது. ஆனா எல்லா மனிதர்களும் தன்னுடைய தேவை தீர்ந்தபாடில்லை என்கின்ற ஒரு விரக்தியில் தான் இருக்கிறார்களே தவிர, அதுல சில பேருக்கு அனுகூலத்தை பகிரங்கமா சொல்கிறவர்கள் இருக்கிறார்கள், அனுபவிச்சவர்கள். ஆனா நிறைய மக்கள், நான் ஆலயங்களுக்கு சென்றேன், நான் இதெல்லாம் எல்லாம் பண்ணிட்டேன், என் வாழ்க்கை, என் பிள்ளைகளோட வாழ்க்கை, எங்க குடும்பத்தோட கஷ்டங்கள் தீரவில்லை. ஒரு குழப்பமான ஒரு காலகட்டம். அது என்ன குழப்பமான காலகட்டம்? நம்முடைய வாழ்க்கையிலே நடந்து கொண்டிருக்கக்கூடிய சம்பவங்களும் நிகழ்வுகளும் நம்முடைய வேதனையை தீர்ப்பவைகளாக இருக்க வேண்டும். அப்பதான் அதுல திருப்தி இருக்கும். அதுக்காகத்தான் இந்த வளம் தரும் பாதை என்கின்ற ஒரு பகுதியை, பதிவை உங்களுக்காக நான் தர கடமைப்பட்டவனாக இந்த செய்திகள் எல்லாம் சொல்றேன். இப்போ நான் முதல்ல ஒரு கேள்வியை நானே கேட்டேன், ஆலயங்களுக்கு செல்ல வேண்டுமா? செல்ல வேண்டும். ஆலயங்களுக்கு செல்ல வேண்டும். சென்றால் பலன் தருமா? பலன் தரும். அங்கே ஆலயங்களுக்கு செல்வதினாலே, அர்ச்சனை செய்வதினாலே, முழங்கால் படியிடுவதினாலே, துவா செய்வதினாலே பலன்கள் உண்டா? உண்டு. அதை எப்படி செய்ய வேண்டும், எங்கு எப்பொழுது செய்ய வேண்டும் என்பதிலும் சில வரையறைகள் இருக்கிறது. எல்லா மார்க்கத்திலும் சொல்லிக் கொடுத்திருக்கிறாங்க. நம்முடைய இந்து மார்க்கத்திலும் மாத்திரமல்ல, எல்லா மார்க்கத்திலும் சொல்லி அதை நமக்கு அறிவுறுத்தி இருக்கிறார்கள். எப்பொழுது தொழ வேண்டும் என்கின்ற ஒரு விஷயத்தை மிகவும் ஆணித்தரமாக சொல்லி தந்திருக்கிறார். எல்லா ஆலயங்களையும், எல்லா ஆலய வழிபாடுகளிலும் எப்பொழுது வணங்க வேண்டும் இறைவனை? ஏன் ஒரு காலகட்டத்தில் மட்டும்தான் இறைவனை வணங்கணுமா? உடனே நம்முடைய அறிவாளிகள் கேட்பாங்க, அது அந்த நேரத்தில் மட்டும்தான் இறைவன் முழிச்சுக்கிட்டு இருப்பார். இப்படி நிறைய கேள்விகள் கேட்பாங்க. அறிவாளிகளுக்கு அப்பாற்பட்டு ஆண்டவனை நம்புகிறவர்களுக்காகத்தான் இந்த செய்தி. எல்லோருமே கடவுளை வழிபட வேண்டும். எப்பொழுது வழிபட வேண்டும், எப்படி வழிபட வேண்டும், ஏன் வழிபட வேண்டும் என்கின்ற பல கேள்விகளுக்கெல்லாம் ஒரே விடைதான், மனிதனாகப்பட்டவன் கடவுளை வணங்க வேண்டும். இதை இன்னும் ஆணித்தரமாக சொல்லப்போனால், இன்னும் ரொம்ப அழுத்தமாக தெளிவாக சொல்லப்போனால், கடவுளிடம் மண்டியிட்டு தாழ்மையாக வேண்டுதல் செய்ய வேண்டும். எந்த அதிகாரமும் இந்த உலகத்தில் நமக்கு இல்லை.
இந்த படைப்புல எந்த அதிகாரமும் நமக்கு இல்லை, எல்லாம் நமக்கு குறிப்பிட்ட காலம் கொடுக்கப்பட்டிருக்கிறது. அந்த குறிப்பிட்ட காலத்தினுடைய ஏற்ற தாழ்வுகளிலே நாம் மகிழ்ச்சியாக இருக்க வேண்டும் என்பதற்காகத்தான் நம்முடைய முன்னோர்கள் சில முறைகளை சொல்லி தந்திருக்கிறார்கள். அங்கே ஒரு சிவன் கோயில், இங்கே ஒரு அம்மா மாரியம்மா கோயில், அங்கே ஒரு ஐயனார் கோயில், இப்படி நிறைய விஷயங்களை சொல்லி தந்திருக்கிறார்கள். ஆகவே அன்பு நேயர்களே, ஆலயங்களுக்கு செல்வதும் அங்கிருக்கிற இறைவன் இறைவிகளை வணங்குவதும் நமக்கு அவசியமான ஒன்று. ஆகவே அன்பு நேயர்களே, இந்த பதிவோடு சேர்த்து இன்னொரு பதிவு நான் ஏன்னா ரொம்ப நேரம் சொல்லிட்டு போனால் அது உங்களுக்கும் கொஞ்சம் நேரம் கஷ்டமாக இருக்கும். அதனால என்னுடைய வளம் தரும் பாதை என்கின்ற இந்த பகுதியை தொடர்ந்து கவனித்து வாருங்கள். தொடர்ந்து கவனிச்சுட்டு வாங்க. அதில் நிறைய விஷயங்களை, அனுபவமான உண்மைகளை எனக்கு வரலாறு சொல்லி, சாஸ்திரங்கள் சொல்லி, ஆண்டுகள் சொல்லி அப்படி சொல்லுங்கிற அவசியம் இந்த காலகட்டத்தில் கிடையாதுங்க. 2000 ஆண்டுகளுக்கு முற்பட்ட கோவில் என்பதை சொல்வதினாலே அருள் வந்துருமா? அப்படிங்கிறதுனால எந்தெந்த இடங்களுக்கு நீங்கள் எப்பொழுது செல்ல வேண்டும், எப்படி செல்ல வேண்டும், வீடுகளிலே பூசைகள் எப்படி செய்ய வேண்டும், எந்த நேரத்திலே நீங்கள் அந்த வளமான வாழ்வை நீங்கள் ஆரம்பிக்க வேண்டும் என்பதெல்லாம் இந்த வளம் தரும் பாதை என்கிற பதிவின் மூலமாக நான் தர்றேன். என் அன்பு நேயர்கள், அன்பு சொந்தங்கள், என் பாசத்துக்குரிய உறவுகள், இதை தொடர்ந்து கவனிச்சுட்டு வாங்க. நீங்கள் தொடர்ந்து கவனிக்கிற பொழுது நான் சொல்லுகிற அந்த உண்மையை நீங்கள் விளங்கிட்டீங்க அப்படின்னா நிச்சயமாக நீங்கள் இன்னும் 10 பேருக்கு சொல்லுவீங்க, உங்களுடைய தலைமுறைக்கு அதை சொல்லிக் கொடுப்பீங்க. அதனால என்னுடைய அன்பான மீண்டும் அன்பான வேண்டுகோள், என்னுடைய பகுதியை தொடர்ந்து கவனிச்சுட்டு வாங்க. காலை நேரத்தில் ஏன் நம்ம அதிகாலையில் எழுந்து குளிச்சுட்டு ஏன் பூஜை செய்ய வீட்டில் விளக்கேற்ற வேண்டும், எந்தெந்த வரங்களுக்காக, எந்தெந்த தேவைகள், எந்தெந்த தேவைகளுக்காக எந்தெந்த ஆலயங்களுக்கு செல்ல வேண்டும், அந்த ஆலயங்களிலே நாம் என்னென்ன மாதிரி நடந்து கொள்ள வேண்டும், விநாயகர் பிள்ளையார்பட்டி கற்பக விநாயகர் பெருமானுக்கு கோவிலுக்கு போகிற பொழுது அது எப்படி நடந்து கொள்ள வேண்டும், அடுத்த பதிவில் வரும். 5 முகங்கள் கொண்ட விநாயகர் பெருமான் இருக்கிறார், தனி சன்னிதானத்தில் இருக்கிறார், பஞ்சமுக விநாயகர் பேரு. அவருடைய தத்துவங்கள் என்ன, அப்படிப்பட்ட ஒரு சிலை வடிப்பும் அப்படிப்பட்ட ஒரு பூஜை முறைகளும் கோவில் ஏன், சிவாலயங்களுக்கு எப்பொழுது செல்ல வேண்டும், அம்பிகை அந்த உமையவள் ராஜராஜேஸ்வரனுடைய ஆலயங்களுக்கு ஏன் செல்ல வேண்டும் என்கிறதெல்லாம் ஒவ்வொரு பதிவில் உங்களுக்கு நான் தருவேன். அவசியம் எல்லாரும் கேளுங்க, உங்களை சார்ந்தவர்களுக்கு இதை சொல்லுங்க. நான் என்னுடைய சேனல் வந்து ஒரு வியாபார நோக்கம் இல்லைங்கிறத முன்னாடியே சொல்லியிருக்கிறேன். ஆனால் இப்போ சொல்கிறேன், இந்த பதிவை நீங்கள் என்ன பண்ணுங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. ஏன்னா என்னுடைய பதிவுகள்லாம் அடிக்கடி உங்களுக்கு வரும், உங்கள் வாழ்க்கையில் நிறைய மாற்றங்களை தரும்.
நான் சொல்லுகிற விஷயத்தை நீங்கள் ஓரளவுக்கு கடைபிடித்தாலே உங்களுடைய வாழ்க்கையில நிறைய மாற்றங்கள் வரும், சந்தோஷம் வரும். மாற்றங்கள் வரும், நல்லா இருந்து கெட்டு எப்படி எடுத்துக்கல, சந்தோஷங்கள் வரும். அந்த சந்தோஷத்தை அனுபவிப்பதற்கு இந்த வளம் தரும் பாதை என்கின்ற இந்த வளமான வழிகாட்டுதல் பாதை பகுதியை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. உங்கள் சொந்தங்களுக்கும் உறவுகளுக்கும் நட்புகளுக்கும் இதை ஷேர் பண்ணுங்க. சரிங்களா? உங்களுக்கு தேவையானதை கமெண்ட் பண்ணுங்க. இப்போ புரியுதா? அதனால அன்பு நேயர்கள் அனைவருக்கும் என்னுடைய மனமார்ந்த வேண்டுகோளாக இதை சொல்லி அடுத்த பதிவை உங்களுக்காக தருகிறேன் என்று சொல்லி அம்பாள் திருபாதம் வணங்கி வாழ்த்துகிறேன், வாழ்த்துகிறேன், வாழ்த்துகிறேன்.